இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
நினைவாற்றல் என்பது ஒரு கலை, புத்திசாலித்தனம் என்பது வேறு ஒரு வகையான அறிவு. நினைவாற்றல் உள்ளவர்களை அறிவாளிகளாக நினைக்கிறார்கள், இது உண்மை அல்ல. அறிவாளி என்கிற நிலை வேறு, நினைவாற்றல் என்பது வேறு வகையான ஒரு நிலை. இரண்டும் பெருமைக்குரியது, இரண்டும் பாராட்டுக்குரியது, இரண்டும் அவசியமானது, அவையெல்லாம் தனி. நான் மேடைகளில் பேசுகிற போது பார்த்திருக்கிறேன், கட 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 என்று ஒரு பாடலை பத்து நிமிடம் அப்படியே வரிசையாக ஒப்பித்தால் பட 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 என்று கைதட்டுவார்கள். இதில் என்ன இருக்கிறது? என்ன செய்தி இருக்கிறது? ஒப்புவிக்கிற சாமர்த்தியம் ஒரு அறிவாக கருதப்படுகிறது. இது உண்மை அல்ல. நினைவாற்றல் உள்ளவர்கள் ஒப்புவித்து விடுவார்கள். அதில் உள்ள ஒரு செய்தி கூட அவர்கள் வாழ்க்கைக்கு உள்ளே போயிருக்காது. புத்திசாலித்தனமுடைய பல பேருக்கு சுத்தமாக நினைவாற்றல் இருக்கவே இருக்காது. நம்புவீர்களா? எடிசனை போன்ற ஒரு புத்திசாலியை உலகம் பார்க்க முடியுமா? ஐன்ஸ்டீனை போன்ற ஒரு புத்திசாலியை உலகம் பார்க்க முடியுமா? இவர்களுக்கெல்லாம் நினைவாற்றலே கிடையாது. நான் சொல்லுவது கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கலாம். உலக யுத்தம் முடிந்த பிறகு ரேஷன் கடையில் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார் தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் நின்று கொண்டிருக்கிற போது கடைக்காரர் ஒவ்வொருவரையாக அழைக்கிறார். எடிசன் என்ற அழைப்பை கொடுத்து அவரை கூப்பிடுகிறார். ஆனால் தாமஸ் ஆல்வா எடிசன் நகர்ந்து போய் அவரிடத்தில் தன்னுடைய அட்டையை கொடுத்து பெற வேண்டிய பொருளை பெறுவதற்கு பதிலாக பேசாமல் நின்று கொண்டிருக்கிறார். எல்லோரும் கேட்கிறார்கள். அவரை திரும்பி பார்த்துவிட்டு, நீங்கள் தானே எடிசன், ஏன் நீங்கள் போகவில்லை? அந்த கடைக்காரர் கூப்பிட்டுக் கொண்டே இருக்கிறாரே, நீங்கள் ஏன் போகவில்லை என்று கேட்கிறார்கள். அப்போது என்ன பதில் சொன்னார் தெரியுமா எடிசன்? ஓ, நான் தான் எடிசனா? இருக்கலாம். ஆ, இப்போது எனக்கு நினைவுக்கு வந்துவிட்டது. சில பேர் என்னை எப்படி அழைக்கிறார்கள். நான் தான் எடிசனா? அப்படியானால் நான் போய் வாங்கிக் கொள்கிறேன் என்றார். நம்ப முடிகிறதா? தன்னுடைய பெயர் என்ன என்பது கூட அவருக்கு நினைவில் இல்லை. இமானுவேல் காண்ட் என்பவர் உலகை உலுக்கிய ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர். அவரை தாண்டிவிட்டு நீங்கள் உளவியல் கல்வியை கற்றுக்கொள்ள முடியாது என்று எழுதுகிறார்கள். அத்தனை பெரிய சிந்தனையாளரை பற்றி ஒரு வேடிக்கையான செய்தி உண்டு. நடைப்பயிற்சி போட்டுவிட்டு மாலையிலே தம்முடைய வீடு திரும்புகிறார். மாலை தம்முடைய வீட்டுக்கு திரும்பி கதவை தட்டிய போது வேலைக்காரர் இருட்டிலேயே உள்ளிருந்து பார்த்தவர் வந்திருப்பவர் காண்ட் என்பது தெரியாமல் ஒரு வார்த்தை சொன்னார். ஐயா வெளியில் போயிருக்கிறார், வருவதற்கு தாமதமாகும் என்றார். அவருக்கு பார்வை மங்கல், அதனால் வந்திருப்பது காண்ட் என்று தெரியாமல் அவருடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார் என்பது புரியாமல் ஐயா வெளியில் போயிருக்கிறார், அவர் பிறகுதான் வருவார், கொஞ்சம் தாமதமாகும் என்று சொல்கிறார். நீங்கள் நம்ப மாட்டீர்கள். அப்படியா, ஐயா வந்த பிறகு வருகிறேன் என்று இமானுவேல் காண்ட் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு விட்டார். இது நம்முடைய வீடுதான்.
நம்முடைய வேலைக்காரருக்கு சரியாக கண் தெரியவில்லை, நாம் சரியாக நம்முடைய வீட்டிற்குள் வந்திருக்கிறோம் என்பது அவருக்கு தோன்றவில்லை என்கிறார்கள். நினைவாற்றல் சுத்தமாகவே அவருக்கு இல்லை என்கிறார்கள். அவர் தம்முடைய அறைக்கு வருவாராம். வாக்கிங் ஸ்டிக் அதை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு, கைத்தடியை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு படுக்கையில் படுப்பதற்கு பதிலாக ஒரு நாள் முழுவதும் கைத்தடியை படுக்கையில் போட்டுவிட்டு இவர் போய் சுவர் ஓரமாக நின்று கொண்டார் என்று எழுதுகிறார்கள். இப்படியெல்லாம் நினைவாற்றலே இல்லாமல் இருந்தவர்கள் அளவு கடந்த புத்திசாலிகளாக பல காரியத்தை செய்திருக்கிறார்கள். இன்றைய நம்முடைய கல்வி முறை அதிக மதிப்பெண்களை தருவதற்கு நினைவாற்றலை நம்பியிருக்கிறது. புத்திசாலித்தனத்தை நம்பத் தொடங்கினால்தான் புதிய அறிவாளிகள் தோன்ற முடியும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.